விபம் வேணநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேசம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் நேயர்களே. இன்றைய தினம் நாம் வாழ்வியல் கர்மா, ஏன் கஷ்டப்படுகிறோம், எதற்காக கஷ்டப்படுறோம், ஏன் வாழ்க்கையில் மீடேற முடியல, ஏன் முன்னேற முடியல, எது நம்மளை தடுக்குது, நம்முடைய குணநலன்கள் என்ன குறைகள் இருக்கிறது, நாம் எப்படி உயர்வதற்காக திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது போன்ற அற்புதமான உங்கள் பழக்க வழக்க நடைமுறை பாவனைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு அதன்படி உங்களிடத்தில் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களை தொட்டு காட்டுவது தான் இந்த வீடியோ. அன்பான துளாராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை போன்ற ஒரு மனிதகுல உத்தமர்களை பார்க்க முடியாது. நீதியோடும் நெறியோடும் நேர்மையோடும் நியாயத்தோடும் தர்மத்தோடும் அன்போடும் பண்போடும் சமூகத்தில் வாழக்கூடிய நியாயத்தராசை சின்னமாக கொண்ட துளாராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்வியை பற்றிய நல்ல விஷயங்களை சொல்கிறேன். துலாம் ராசியில் புகழ் பெற்றவர்கள் அநேகம் பேர்கள். பெரும்பாலும் துலா ராசியில தான் நரசிம்மமூர்த்தி அவதாரம் செய்தார். சுதர்சன சக்கரத்தாழ்வார் பிறந்ததும் அந்த லக்னம் அந்த ராசியில் தான். கருடாழ்வார் பிறந்ததும் அதுதான். அதாவது நரசிம்ம சுவாமியை வணங்கினால் மேன்மை அடையலாம். சுதர்சன சக்கரத்தாழ்வார் சுவாமியினுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் மேன்மை அடையலாம். கருட பகவானை தரிசனம் செய்து கொண்டிருந்தாலும் மேன்மை அடையலாம். அதுபோடுமல்ல, சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் அவர்களும் நம்முடைய அண்மையில் மறைந்த வள்ளல் நடிகர் விஜயகாந்த் அவர்களும் இவர்கள் எல்லாரும் இந்த துலா ராசி அன்பர்கள் தான். 12வது ராசியில 7 ராசி, 7வது ராசி சமசப்தமமான ராசி. இந்த ராசியில சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள் இடம்பெறுது. சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் பிறந்தவர்கள் எல்லாரும் இந்த துலா ராசிக்காரங்க தான். அப்போ உங்கள் ராசியிலே என்ன இருக்குது? செவ்வாய் ராகு, செவ்வாய் ராகு குரு பகவானுடைய நட்சத்திரம் மூன்றும் இருக்கிறது. சரி, அது மட்டும் இல்லை, ரா ரி ரே ரு தா தி து தே இந்த எழுத்துக்கள்லையும் உள்ள இருக்கு. இந்த இதில் பேர் ஆரம்பித்தவங்களும் இது உங்களுக்கு பொருந்தும். அதே போல துளாராசிக்காரர்கள் அவர்களை பற்றி சொல்லணும்னா ஒரு குஷியே வருது, சந்தோஷம் வருது. செல்வம் மிகுந்த செல்வாக்கான குடும்பத்தில் வாழும் யோகம் இருப்பார்கள். எங்க சாமி நாங்களே பிச்சை எடுக்காத குறையா இருக்கோம்னு சொல்றது மைண்ட் வாய்ஸில் கேட்குது. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு வாங்க, இடையில சொல்வதை செய்து வெற்றி பெறுங்கள். சகல ஐஸ்வர்யத்துடன் தனம் தானியம் பூமி காணி வீடு நிலம் போன்ற சொத்துக்களையும் வாகனங்களையும் பசுக்களையும் கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருப்பார்கள். காரணம் என்ன என்றால் துலா ராசிக்கு பாக்கியாதிபதி மிதுன ராசிக்காரர்கள், இரட்டை தன்மை உடையது. அதனால தராசை குறியீடாக கொண்டவர்கள் இந்த ராசி நேயர்கள். துள்ளாத உள்ளமும் துடிப்போடு செயலாற்றும் தன்மையும் கொண்டவர்கள். மற்றவர்களை புண்படுத்தாத வகையில் அணுகுமுறை இருக்கும். நன்றி மறக்காத நல்ல குணம் இருக்கும். நீதியோடு நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய அணுகுமுறையும் ஆன்மீக நாட்டமும் ஆகவே எல்லாம் இந்த ராசிக்காரர்களுடைய உரித்தான பொதுவான குணாதிசயங்கள். அதனால் உலகத்துக்கு ஏற்ற மனிதர்கள் துலாம் ராசி ஆண்கள். முடிவே இல்லாத ஒரு கவர்ச்சியும் அற்புதமான நட்புணர்வும் கொண்டவர்கள். ஒருவர் ஒரு முறை பேசி கொண்டிருந்தால் போதும், துலா ராசிக்காரர்கள் பேச்சை அவரால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது அவருக்குள் பதிந்து போகும். துளாராசி ஆண்கள் பேச ஆரம்பித்து விட்டால் போதும், தனக்கே உரிய தனி கவர்ச்சியில அவர்கள் மற்றவர்களை இவங்க பேசும்போது இவங்க உரையாடல்களை இவங்க எல்லைக்குள் இழுத்து விடக்கூடியவங்க. கலகலப்பான மனிதர்கள். பேசிக்கொண்டிருந்தால் நேரம் போததே தெரியாது. ஆனால் அடிக்கடி முடிவெடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிவிடுவார்கள். ஒரே சமயத்தில் கிட்டத்தட்ட 100 விஷயங்களை முட்டி மோதி அதில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை இவங்களுக்கு வாழ்க்கையில் அமையும். இவங்களுக்கு ஒரு ரொமான்டிக்கான நபர்கள் தான் இவங்க. ரோமியோ மாதிரி எதையும் கவலைப்படாத மனநிலை கொண்டவர்கள். தங்களது பொறுப்புகளை உதறிவிட்டு போய்விட மாட்டார்கள். எல்லோரிடம் நன்கு பழகக்கூடியவர்கள். நெருக்கமான நட்பு வைத்திருப்பார்கள். அதே போல இவர்களை கண்டுபிடிப்பது ரொம்ப சுலபம். முகத்தில் சிநேக பாவம் இருக்கும். கூட்டத்தில் இவர்கள் தான் பிரபலமாக இருப்பார்கள். ஒரு அமைதியும் முகத்தில் சாந்தமும் இருக்கும். பார்த்தாலே ஆனந்தமாக இருக்கும், கண்டாலே ஆனந்தமாக இருக்கும். எப்போதும் மனதிற்குள்ளோர ஒரு அமைதியின்மை இருக்கும். பதற்றத்தில் இருக்கிறீங்களான்னு யாராவது இருக்கிற மாதிரி தெரியாது. ஒரு விதமான பதற்றத்தில் இருக்கிறார்கள் என்று தெரியாமலே தெரியாது. அந்த அளவுக்கு வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. யாராலையும் இவங்களை அதிகமாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அமைதியான முகமும் கூர்மையான பார்வையும் இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்க முகம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் அவங்க பேச்சில் ஒரு சின்சியாரிட்டி இருக்கும். இவங்க கண்கள் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டே இருக்கும், சுழன்று கொண்டு 360 டிகிரியில் வாட்ச் பண்ணுவாங்க. எந்த சூழ்நிலையிலையும் அவங்களோட ஒத்து போக முடியும். நல்லா துணிச்சலான மனநிலை கொண்டவர்கள் தான் இவங்க. ஒரு விழாவில் கலந்து கொண்டாலும் சரி, உடற்பயிற்சி செய்வதாக இருந்தாலும், கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவதாக இருந்தாலும் எதையும் முழு ஈடுபாட்டோடு செய்வாங்க.
எதில் ஈடுபட்டாலும் பாதியில் அதை விட்டுட்டு வெளியேற மாட்டாங்க. முழுமையாக கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மற்றவர்கள் இவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டும், அதே சமயத்தில் அவர்களுக்கு எதில் தலையிட வேண்டும் எதில் தலையிடக்கூடாது என்ற விஷயமும் தெரியும். காதலில் விழவும் காதலில் ஈடுபடவும் விரும்புவார்கள். நல்லா ரொமான்ஸ் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். உணர்வுகளை தூண்டிவிட தேவையே இல்லை. அதே போல் இவர்கள் வாழ்க்கையில் நேர்மையை விரும்புவாங்க. ஆமாம், விளையாட்டில் கூட நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ கள்ள விளையாட்டு விளையாடலாம் மாட்டாங்க. அதே போல் இயற்கையாகவே உங்களுக்குள்ள நகைச்சுவை உணர்வும் அதிகமாக இருக்கும். எதுலேயும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. எதுலேயும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்தாலும் கணக்கு போட்டுத்தான் பார்ப்பாங்க. நிறைவடைய வரையில் ஒரு காரியத்தில் இறங்க மாட்டாங்க. அதனால் இவங்களுக்கு வாழ்க்கையில் பார்ப்பதற்கு வசீகரமாக இருந்தாலும் முகத்தை மலித்து சவர செய்திருந்தாலும் சரி, லேசாக தாடி வைத்திருந்தாலும் சரி, அதில் வசீகரம் இருக்கும். எந்த சந்தர்ப்பத்திலையும் கூட எப்படிப்பட்ட ஆடை அணிய வேண்டும் என்பது அவங்களுக்கு தெரியும். அதனால் ட்ரெஸ்ஸிங் பியூரோவில் சகலவிதமான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்கும். அதுபோல் நிச்சயமாக ஒரு லட்சியவாதி தான் இவங்க. வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு 14லிருந்து 16 மணி நேரம் வரையிலும் கூட உழைப்பாங்க. பொண்ணு ஆண்கள் பொறுப்பானவர்களாக இருப்பார்கள். எந்த பொறுப்புகளை கொடுத்தாலும் செய்வாங்க. ஆண்களிடத்தில் ஈகோ இருக்காது. இவங்க இடத்துல ஈகோ தலை தூக்காது. வெற்றி கிடைக்காத பட்சத்தில் கூட தங்களது பலவீனத்தை மறைப்பதற்கு காட்டப்படவதாகத்தான் அது இருக்கும். அதனால் மிகச்சிறந்த நல்ல மனிதர்கள். பிறரை குறை கூறும் பழக்கம் துளாராசி ஆண்களிடத்தில் கிடையாது. வாழ்க்கையை பாசிட்டிவாக அணுகக்கூடியவர்கள். புரியுதுங்களா? பழக்க வழக்கத்தில் ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு எவ்வளவோ பெரிய துன்பம் நடந்தாலும் அது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குவாங்க. இவங்களுக்கு பொறுத்தளவில் பிறர் புண்படுத்த மாட்டாங்க. மனைவி இடத்துல ரொம்ப பாசமும் நடந்துக்குவாங்க. ஆனால் துளாராசி ஆண்களுக்கு சந்தேக புத்தி இருக்கும். கொஞ்சம் அசட்டுத்தனமும் இருக்கத்தான் செய்யும். ஜாக்கிரதையாக இருப்பது போல் காட்டிக்கொள்ளக்கூடியவங்க. ஆனால் அடிக்கடி கேள்விகளை எழுப்புவாங்க. பொறாமை என்பது இவங்களிடத்துல சுத்தமாக இருக்காது. உறவினர்கள் மீதும் சக வேலை பார்க்குற தொழிலாளர்கள் மீதும் எப்போதும் ஒருபோதும் அவங்களுக்கு அந்த பொறாமை வராது. துளாராசி ஆண்கள் ஒரு பொசசிவ் டைப்பு. எதையும் அதிகமாக அலட்டிக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட குணமுள்ள துளாராசிக்காரர்களா நீங்கள்? இப்படியெல்லாம் இருக்கீங்களா? Very good. உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல சுக்கிரனுடைய கர்ம பதிவு இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறனால ஒன்று பொருளாதாரத்தில் பிரச்சனை வரும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிட்டாலே கர்மாவை ஜெயிக்கலாம். திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்ட பெண்கள் உங்கள் குடும்பத்தில் இருப்பார்கள். போன ஜென்மத்தில் மனைவி கணவனுக்கோ கணவன் மனைவிக்கோ சரியா தன் கடமையை செய்திருக்க மாட்டாங்க. அதனால தான் சனி பகவான் வந்து அங்கே உச்சம் அடைகிறார். இந்த ஜென்மத்தில் இந்த நட்சத்திரத்தை பெற்றிருப்பார்கள். பணத்தை கையாளுவதில் இவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். விஸ்வகர்மா பிறந்த நட்சத்திரமா இருக்கிறனால எந்த கலையையும் நுணுக்கத்தோடு செய்வார்கள். ஆசாரியா இருப்பாங்க, சிற்பியுடன் தொடர்புகள்லாம் இருக்கும். யூரினல் ப்ராப்ளம் இருக்கும். சுகர் போன்ற நோய்கள் சுலபமாக வந்துடும். ரைட். இப்போ இந்த மிருகசீரிச சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்க இவர்களுக்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை ஒவ்வொரு முறையும் தொடர்ந்தார் போல் வணங்கி வழிபட்டு வர வர வெற்றி உண்டாகும். ஸ்ரீரங்க ரங்கநாதன் சயன கோலத்தில் இருக்கிற படமும் ஆண்டுக்கு ஒரு முறை துலா காவிரியில் நீராடி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு கொடுத்தால் கர்மா தொலையும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் சனியினுடைய கர்ம பதிவு அதிகமாக இருக்கும். பொதுவாகவே சுவாதியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த குடும்பத்தில் சனினா ஒரு கர்மா. அப்ப அற்ப ஆயுளில் இறந்தவர்கள் இருப்பார்கள். எப்படி இருப்பாங்க? அற்ப ஆயுளில் இறந்தவர்கள் இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க. கடுமையாக கஷ்டப்படுவாங்க தொழிலுக்காக. தொழில் சரியாக அமையாது. இல்லை என்றால் ஒரு இடத்துல நீண்ட நாள் வேலை பார்ப்பாங்க, ஆனால் வருமானம் கூட வராது. ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மை கொண்டவர்கள். சீக்கிரமே ஒரு டிசிஷன் மேக்குக்கு வரமாட்டீங்க. இழு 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 இழுன்னு இழுத்துக்கிட்டே இருப்பீங்க. அடுத்தவர்களுக்கு உதவும் தன்மை கொண்டவர்கள், உடையவர்கள். அதனால இவங்களுக்கு எப்பவுமே தாமதமாக தான் வேலை அமையும். சோம்பேறியாகவும் அதே நேரத்தில் அதீத சுறுசுறுப்புள்ளவங்களாகவும் இருப்பாங்க. திடீர்னு உணர்ச்சி ஏற்பட்டு விட்டுருவார்கள். திடீர்னு உணர்ச்சி வசப்படுவார்கள். திடீர்னு வளர்ச்சியும் ஏற்பட்டுரும். காரணமே இல்லாத வளர்ச்சி. இவர்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வகைகளில் தந்தை தந்தை வழி வகைகளில் ஏதாவது ஒரு பாதகம் ஏற்பட்டிருக்கும். பல்லு முதுகு தண்டுவட எலும்பு சம்பந்தம், காதல்ல தோல்விகள் ஏற்படும். குழந்தைகள் வகைகளிலே இவர்கள் பெரும்பாலும் குழந்தைகள் இவர்களுக்கு ஏற்றார் போல் நடந்து கொள்ள முடியாத அவல நிலைகள்லாம் ஏற்படும். அதே போல பெரிய லாபங்கள் என்பது இவர்களுக்கு வர வேண்டியது வேறு, இவர்கள் தட்டி சென்று விடுவார்கள். இவர்கள் சமுதாயத்தில் அனுசரித்து தான் போகணும். அதிகமாக பயணம் பண்ணுவாங்க. வாயு பகவான் பிறந்த நட்சத்திரம் இந்த இது. சரஸ்வதி நரசிம்மர் வழிபாடு செய்ய செய்ய வெற்றி உண்டாகும். சரஸ்வதி தேவி வழிபாடு, வீட்டில் சரஸ்வதி படம் இருக்கணும், தனித்த சரஸ்வதி, நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். அதே போல சாயங்கால மாலை வேளைகளில் ராஜகோபுரத்திற்கு கீழே இருக்கிற அந்த நுழைவாயிலில் போய் அங்கே பூக்களால் அலங்காரம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து நல்ல வாசனை திரவியங்கள் ஏற்றி வழிபட்டால் அங்கு நரசிம்மர் பிரதட்சணமாகி இவர்கள் வாழ்வு கர்மா குறையும். பெரிய ராஜகோபுரம் உள்ள கோயில்கள் இருக்கிற பெரிய கோபுரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய நுழைவாயில் ஆர்ச் கீழே அவர்கள் அங்கு உட்கார்ந்து தியானம் தவம் செய்தால் கண்டிப்பா வெற்றி உண்டு. எவ்வளவு பெரிய கர்மாவும் கொத்து கொத்தா போகும். வேலைக்காரங்களிடத்துல அனுசரித்து தான் போகணும். நீங்க விசாக நட்சத்திரமாக இருந்தால் ராகுவினுடைய கர்ம பதிவு இருக்கும். கண்டிப்பாக ஒன்று நோய் இருக்கும், இல்லை என்றால் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டியது வரும். வெளிநாடு சென்று கஷ்டப்படக்கூடிய சூழல் உள்ளவர்கள் எல்லாம் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். உங்க உடம்பில் நுரையீரல், வீசிங், மூச்சு விடுதல் இதெல்லாம் கொஞ்சம் சிரமம் இருக்கும். புகை தூசெல்லாம் ஒத்துக்கொள்ளாது. அதனால ஆஸ்மா வரும். பெரும்பாலும் அந்த குடும்பத்திலேயாவது உள்ளவங்களுக்காவது இருக்கும். அதே போல இந்த விசாகம் 4ஆம் பாதம் அப்படி இருந்தால், விசாகம் 4ஆம் பாதம் யாருக்காவது இருந்தால் 2 திருமணம் ஏற்படும். காதல் கலப்பு திருமணம் ஆகும். அதனால பொறுத்தளவில் துர்மரணங்கள் ஏற்படும். ஆக்சிடென்ட் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வேற மொழி பேசுகிறவர்கள் குடும்பத்தில் இருப்பாங்க. வேற மொழி பேசுகிறவர்கள் ஆசிரியர்களாக இருப்பாங்க. பல மொழி பேசுகிறவர்கள்லாம் தொடர்புகள்லாம் உங்ககிட்ட இருக்கும். பல மொழி பேசுகிறவர்கள், அதர் லாங்குவேஜ் பேசுகிறவங்களோட தொடர்பு இருக்கும். நீங்களே பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்கள் பெரும்பாலும் உங்கள் கர்மா குறையணும், வெற்றி பெறணும், அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும். ஏன் சாமின்னார், போன பிறவியில் உங்களுக்கு உழைத்தவர்களை நீங்கள் ஏமாற்றி இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணணும். டிரான்ஸ்போர்ட், பிடபிள்யூடி, எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் இது சம்பந்தப்பட்ட துறை சம்பந்தப்பட்ட தொழில் பார்த்தாலும் கர்மா குறையும். சந்திரனுடைய காரகத்துவ தொழிலாக இருக்கக்கூடிய உணவு, கேட்ரிங், பால் போன்ற உணவுப் பொருள்கள்லாம் நீங்கள் தொழில் செய்யலாம். கர்மா குறையணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன போல சர்வீஸ் பண்ணணும். வேறு மொழி பேசுகிறவர்களுக்கு உதவி பண்ணணும். மொழி தெரியாதவனுக்கு கைடராக இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு பிறருக்கு உதவி பண்ண பண்ண உங்கள் கர்மா குறையும். அதே போல கேன்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் குடும்பத்தில், வம்சத்திலே இருக்கும். அதனால புகை பிடிக்கக்கூடாது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த கர்மா இருக்கும். இந்த கர்மா வந்து இதை போக்குவதற்குரிய வழியை சொல்லியிருக்கிறார். அதே போல சுவாதி ராகு கோபுர விமானத்திற்கு கீழே விழுகிற நிழலில் சென்று அமர்ந்தால் ராகுவினால் உண்டான கர்ம தோஷம் நீங்கும். ஆனால் அதே போல பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உறவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சர்வீஸ் பண்ணுங்க, வெற்றி பெறுங்க, ஜெயிக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.